வணக்கம். டெட்டில் மேக்ஸ்லேருந்து 30 கொஸ்டின் வந்து கேட்குறாங்களா? அந்த 30 கொஸ்டினில் இப்போ நம்ம பார்க்குறங்கல்ல புள்ளியியல் அப்படின்ற டாப்பிக்லேருந்து CONFORM 3 கொஸ்டின் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா கேட்குறாங்க. மினிமம் 3 கொஸ்டின், 3 கொஸ்டினுக்கு மேலே தான் புள்ளியியல்லேருந்து கேட்குறாங்க. ஸோ இந்த டாப்பிக்கை வந்து நல்ல இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, நவீன புள்ளியியலின் தந்தை யாருன்னு கேட்டாங்க அப்படின்னாக்கா சர் ரொனால்ட் ஆயில்மர் பிஷர். ஓகேங்களா? இது நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மையப்போக்கு அளவைகள்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா 3 இருக்குது. கூட்டு சராசரி, இடைநிலை அளவு, முகடுன்னு சொல்லிட்டு 3 இருக்குது. இதில் வந்து கொஸ்டின் அவங்க எப்படி கேட்கலான்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா, ஒரு 4 ஆப்ஷனில் மையப்போக்கு அளவைகளில் பொருந்தாதது எதுன்னு கேட்பாங்க. அப்படி கேட்டாங்க அப்படின்னாக்கா இந்த 3 ஆப்ஷனை கொடுத்துட்டு இதில் இல்லாத ஒரு ஆப்ஷனை வந்து கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அதே தான் நம்ம பிக் பண்ணணும். அப்போ இந்த மையப்போக்கு அளவுகளை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. எது எதுன்னு பார்த்துக்கோங்க. கூட்டு சராசரி, இடைநிலை அளவு, முகடு, இதே தான் மையப்போக்கு அளவைகள்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா கூட்டு சராசரியின் சிறப்பு பண்புகள். இது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதில் வந்து ஒரு 3 பாயிண்ட் இருக்குது. இந்த 3 பாயிண்ட் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணுங்க அப்படின்னாக்க கேள்வி எப்படி கேட்டாலுமே டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் ஆன்சர் போட்டுட்டு போயிடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த பண்புகள் மட்டும் பார்த்துடலாம். இதை வச்சு நம்ம கணக்கு பின்னாடி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சராசரியில் இருந்து அனைத்து உறுப்புகளின் விலக்கங்களின் கூடுதல் என்னன்னு சொல்கிறாங்க, 0. இது நல்லா பார்த்துக்கோங்க. சராசரியில் இருந்து அனைத்து உறுப்புகளின் விலக்கங்களின் கூடுதல் 0 ஆகும். Summation I equal to 1 to n xi minus x bar equal to 0. Next, தரவில் உள்ள ஒவ்வொரு உறுப்புடனும் ஒரு மாறா மதிப்பு கேவை கூட்டினாலோ அல்லது கழித்தாலோ முறையே அதன் சராசரியும் மாறா மதிப்பு கே அளவு கூடும் அல்லது குறையும்னு சொல்லியிருக்காங்களா? இப்போ ரெண்டாவது கொஸ்டின் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க, ஒரு கணக்கோட சராசரி வந்து 30ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 30ன்னு கொடுத்துட்டு ஒவ்வொரு மதிப்புடனும் என்னவா கூட்டுறாங்க அப்படின்னாக்கா 4ன்ற நம்பரை வந்து கூட்டுறாங்கன்னு வச்சுக்கலாமா? அப்படி கூட்டினாங்க அப்படின்னாக்கா கூட்டினதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய புதிய சராசரி என்னன்னு கேட்டாங்க அப்படின்னாக்கா, ஏற்கனவே 30ன்னு சொல்லிட்டு சராசரி மதிப்பு கொடுத்துருக்காங்களா? அதன் பிறகு என்ன பண்ணியிருக்காங்க, 4 கூட்டினதுக்கு அப்புறம் என்ன சராசரின்னு கேட்குறாங்க. அப்போ ஏற்கனவே உள்ள அந்த சராசரியோட அந்த 4ன்ற நம்பரை வந்து கூட்டிக்கோங்க. கூட்டிக்கிறீங்க அப்படின்னா 34ன்னு கிடைக்குதா? அதுதான் அதனுடைய புதிய சராசரி. ஓகேங்களா? இது கூட்டினதுக்கு அப்புறம் சப்போஸ் செகண்ட் வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னாக்க, 30ன்ற சராசரியோட ஒவ்வொரு மதிப்புடனும் 4 கழிச்சிங்க அப்படின்னாக்க புதிய சராசரி என்னன்னு கேட்டாங்க அப்படின்னாக்க இந்த 30ஓட அந்த 4 வந்து கழிச்சிக்கோங்க. கழிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு என்ன கிடைக்கும், 26ன்னு கிடைக்குமா? இப்போ அதனுடைய புதிய சராசரி என்னன்னு சொல்கிறாங்க, 26. இது நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு, தரவில் உள்ள ஒவ்வொரு உறுப்புடனும் ஒரு மாறா மதிப்பு k not equal to 0வாக இருக்கணும். கேவால் பெருக்கினாலோ அல்லது வகுத்தாலோ முறையே அதன் சராசரியும் மாறா மதிப்பு கேயால் பெருக்கப்படும் அல்லது வகுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ எனக்கு சராசரி என்னன்னு கொடுத்துருக்காங்க, 30ன்னு கொடுத்துருக்காங்க.
இந்த 30ன்ற சராசரியோட சராசரி 30ன்னு கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு எண்ணுடனும் 2ஐ பெருக்கினால், பெருக்கினதுக்கு அப்புறம் உனக்கு புதிய சராசரி என்னன்னு கேட்குறாங்க. இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, உன்னுடைய புதிய சராசரி என்ன கொடுத்துருக்காங்க, 30ன்னு கொடுத்துருக்காங்க. 2 பெருக்கினதுக்கு அப்புறம் புதிய சராசரி என்னன்னு கேட்குறாங்க. இப்போ கொடுத்துருக்கிற இந்த சராசரியோட 2வை வந்து என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னாக்கா மல்டிபிள் பண்ணிக்கிறேன். மல்டிபிள் பண்ணால் உனக்கு சராசரி என்ன கிடைக்குது, 60ன்ற நம்பர் கிடைக்குதா? இதுதான் உன்னுடைய புதிய சராசரி. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு இதுவே என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, 30ன்ற சராசரியை கொடுத்துட்டு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னாக்க, ஒவ்வொரு மதிப்புடனும் 2ஐ வகுத்தால் புதிய சராசரி என்னன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோங்க, இந்த சராசரியோட இந்த 2ஐ வந்து வகுத்துங்க அப்படின்னாக்கா என்ன நம்பர் கிடைக்குது, 5 2 30. இதுதான் என்னுடைய புதிய சராசரி. ஓகேங்களா? ஒன்லி 2 மினிட்ஸில் போட்டு போயிடலாம். ஸோ இந்த பண்புகள், இந்த 3 பண்புகளையும் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, சராசரிக்கான ஃபார்முலா வந்து என்னென்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா, உறுப்புகளின் கூடுதல் டிவைட் பை உறுப்புகளின் எண்ணிக்கை தான் என்னென்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா கூட்டு சராசரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் the example 1, 2, 3, 4 இந்த மாதிரி ஒரு 4 நம்பரை கொடுத்துட்டு இந்த நம்பரோட கூட்டு சராசரி என்னன்னு கேட்டாங்க அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும், கொடுத்துங்கிற நம்பரை வந்து கூட்டிக்கணும். 1 + 2 + 3 + 4 கொடுத்துங்கிற நம்பரை வந்து கூட்டிக்கிட்டு டிவைட் பை எத்தனை நம்பர் கொடுத்துங்கிறாங்களோ அத்தனை நம்பரால் டிவைட் பண்ணிக்கணும். 1 2 3 4 4 நம்பர் கொடுத்துங்கிறாங்க. அப்போ 4ஆல் நம்ம டிவைட் பண்ணிக்கிறோங்க. ஓகேங்களா? அப்போ மேலே இருக்கிற நம்பரை வந்து கூட்டினா என்ன வரும், 4 3 7, 7ஓட 3 கூட்டணுங்க அப்படின்னாக்கா 10, 10 டிவைட் பை 4ன்னு கிடைக்குதுங்களா? அப்போ கேன்சல் பண்ணலாம். 2 2 4, ஐ 2 10. இப்போ நான் கேன்சல் பண்ணதுக்கப்புறம் எனக்கு என்ன கிடைக்குது, 5/2ன்னு கிடைக்குதா? இதை நம்ம டிவைட் பண்ணுங்க அப்படின்னாக்கா என்ன கிடைக்கும், 2.5ன்னு கிடைக்கும். அப்போ கொடுத்துங்கிற நம்பரோட கூட்டு சராசரி என்னன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா 2.5. ஓகேங்களா? இதை வச்சு நம்ம கணக்கு கீழே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கணக்கு பாரு, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, 6 தரவுகளின் சராசரி 45, ஒவ்வொரு தரவுடனும் 4ஐ கூட்டினால் கிடைக்கும் சராசரி என்னன்னு கேட்குறாங்களா? நம்ம ஏற்கனவே பண்புகள் வந்து பார்த்துருக்கோங்களா, கூட்டு சராசரியோட பண்புகள் வந்து பார்த்துருக்கோங்க. இது ரெண்டாவது பண்பு. அதை வச்சு நம்ம டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் போட்டுடலாம் பாருங்க. 6 தரவுகளின் சராசரி 45ன்னு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு தரவுடனும் 4ஐ கூட்டினால், ஓகேவா? அப்போ புதிய சராசரி என்னன்னு கேட்குறாங்க. இந்த 45ஓட நம்ம என்ன பண்ணிக்கலாம், 4 கூட்டிக்கலாம். கூட்டினாங்க அப்படின்னாக்க என்ன கிடைக்குது, 49ன்னு கிடைக்குதா? இப்போ இதுதான் எனக்கு கிடைக்கக்கூடிய புதிய சராசரி. ஆன்சர் பாருங்கள், நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். ஆனால் 2 மினிட்ஸில் ஆன்சர் போட்டுருந்தா நமக்கு என்ன கிடைக்குது, எக்ஸ் பார் ஈக்குவல் டு 49. ஒன்லி அந்த தியரத்தை யூஸ் பண்ணி ஒரு செகண்டில் நான் ஆன்சர் கண்டுபிடிச்சிடுறேன். ஓகேங்களா? அப்போ நெக்ஸ்ட் கணக்கு பாருங்கள். 10 தரவுகளின் சராசரி 48, ஒவ்வொரு தரவுடனும் 7ஐ கழித்தால் கிடைக்கும் புதிய தரவுகளின் சராசரி என்னன்னு கேட்குறாங்க. இப்போ நான் அந்த தியரத்தை யூஸ் பண்ணாங்க அப்படின்னாக்க நம்ம என்ன பண்ணலாம், சராசரி 48 கொடுத்துருங்கிறாங்க. 10 தரவுகளின் சராசரி 48 கொடுத்துங்கிறாங்க.
7 வந்து கழிச்சுங்க அப்படின்னாக்கா அந்த தரவோட 7 கழிச்சுக்கோ. 7 கழிச்சிக்கணும் அப்படின்னாக்கா உனக்கு என்ன கிடைக்கிது? புதிய 48ல் 7 போச்சு அப்படின்னாக்கா 41. அப்போ புதிய தரவோட சராசரி எனக்கு என்னன்னு கிடைக்கிது அப்படின்னாக்கா 41ன்னு கிடைக்கிது. இந்த மாதிரி நான் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கல, ஜஸ்ட் ஒன்லி 1 செகண்டில் ஆன்சர் போட்டு போகிறேன். ஓகேங்களா? இப்போ ஆன்சர் 41ன்னு கிடைக்கிது. அந்த பண்புகள் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 7 தரவுகளின், இது மூணாவது கணக்கு. 7 தரவுகளின் சராசரி 30 என்க. ஒவ்வொரு எண்ணையும் 3ஆல் வகுக்க கிடைக்கும் புதிய சராசரி என்னன்னு கேட்குறாங்க. இது நம்ம கண்டுபிடிக்கலாமா? அந்த பண்பு மூணாவது பண்பு யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். இப்போ 7 தரவுகளின் சராசரி 30ன்னு கொடுத்துருக்காங்க. 3ஆல் வகுக்க கிடைக்கும் போது புதிய சராசரி என்னன்னு கேட்குறாங்க. அப்போ கொடுத்துங்கிற அந்த சராசரியை நான் 3ஆல் டிவைட் பண்ணுறேன். டிவைட் பண்ண அப்படின்னாக்கா எனக்கு என்ன கிடைக்குது? 1 3 10 3 30. அப்போ எனக்கு புதிய சராசரி என்னன்னு கிடைக்கும்னு பார்த்தாங்கனாக்கா 10ன்னு கிடைக்கும். ஜஸ்ட் ஒரு செகண்டில் ஆன்சர் போடுறேன்னா ஆன்சர் பாருங்கள் 10. நெக்ஸ்ட்டு 30 தரவுகளின் சராசரி 16. ஒவ்வொரு தரவையும் 4ஆல் வகுக்க கிடைக்கும் புதிய தரவுகளின் சராசரி என்னன்னு கேட்குறாங்க. சராசரி என்னன்னு கொடுத்துருங்கிறாங்க, 16ன்னு கொடுத்துருங்கிறாங்க. எந்த நம்பரால் வகுக்கிறாங்க? 4ன்ற நம்பரால் வகுக்கிறாங்க. இப்போ அந்த சராசரியை 4ஆல் வகுங்க. வகுத்தாக்க நமக்கு என்ன கிடைக்குது? 1 4 4 4 4 16. ஆன்சர் 4. இப்போ புதிய தரவுகளின் சராசரி எனக்கு 4ன்னு கிடைக்குது. ஓகேங்களா? 1 செகண்டில் நான் ஆன்சர் போடுறேன்னா ஆன்சர் பாருங்கள் 4. கணக்கு என்ன கொடுத்துங்கிறாங்க? 12 தரவுகளின் சராசரி 20. ஒவ்வொரு தரவையும் 6ஆல் பெருக்க கிடைக்கும் புதிய தரவுகளின் சராசரி என்னன்னு கேட்குறாங்க. அந்த பண்பை நம்ம யூஸ் பண்ணி போடலாமா? சராசரி எவ்வளோ கொடுத்துருங்கிறாங்க? 20ன்னு கொடுத்துருக்காங்க. எந்த நம்பரால் பெருக்கிறாங்கன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா 6ன்ற நம்பரால் வந்து பெருக்கிறாங்க. அப்போ அந்த சராசரியை நம்ம 6ஆல் பெருக்கணுங்க அப்படின்னாக்கா புதிய தரவுகளின் சராசரி கிடைச்சிருமா? 20ஐயும் 6ஐயும் மல்டிபிள் பண்ணுங்க அப்படின்னாக்கா 120ன்னு கிடைக்கும். அப்போ புதிய சராசரியோட மதிப்பு வந்து எனக்கு 120. இந்த மாதிரி ஃபுல் எக்ஸ்பிளனேஷனில் கொடுக்க தேவையில்லை. ஆன்சர் பாருங்கள் 120ன்னு கிடைக்குது. நெக்ஸ்ட்டு 25 மாணவர்களின் சராசரி மதிப்பெண் 78.4. இங்கு 96 என்ற மதிப்பானது 69 என தவறுதலாக எடுக்கப்பட்டது கண்டறியப்பட்டது எனில் மதிப்பெண்களுக்கான சரியான சராசரி என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ சரியான மதிப்பு வந்து 96. ஆனால் அவங்க என்ன எடுத்துக்கிறாங்க? தப்பாக 69 என்ற நம்பரை வந்து எடுத்துக்கிறாங்க. 96ல் 69 போச்சு அப்படின்னாக்கா நமக்கு என்ன கிடைக்குது? 27ன்னு கிடைக்குதா? இப்போ இந்த 27ன்ற நம்பர் வந்து பெரிய நம்பர். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா இந்த 27ன்ற நம்பரை வந்து 25ஆல் டிவைட் பண்ணுறாங்க. டிவைட் பண்ணும்போது 27க்குள்ளே எத்தனை 25னாக்கா ஒரு 25 இருக்குது. இப்போ 1 போட்டுக்கணுங்க. 27 25 போச்சுன்னா மீதி 2, மேலே புள்ளி வச்சுட்டு 0 ஆட் பண்ணுறேன். அப்போ 20ஆக மாறும். 20ல் வந்து 25 அடங்காததுனால நான் மேலே 0 ஆட் பண்ணிவிட்டு கீழே வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னாக்கா 0 சேர்த்திக்கிறேன். அப்போ 200ஆக மாறிடுது. 200க்குள்ளே எத்தனை 25 இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 8 25 இருக்குது. அப்போ டிவைட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு என்ன கிடைக்குது? 1.08ன்னு கிடைக்குது. இப்போ சரியான சராசரி எனக்கு வேணும் அப்படின்னாக்க எனக்கு ஏற்கனவே சராசரி எவ்வளோ கொடுத்துங்கிறாங்க? 78.4ன்னு கொடுத்துருக்காங்களா? 78.4ன்னு கொடுத்துங்கிறாங்க. இங்கே எனக்கு 1.08ங்கிறது வந்து கிடைக்கிது. ஓகேங்களா? அது ரெண்டுத்தையும் நான் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னாக்கா கூட்டிக்கிறேன். கூட்டினேன் அப்படின்னாக்கா என்ன கிடைக்கிது? 79.48ன்னு கிடைக்கிது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அவ்வளோதான், கூட்டு சராசரிங்கிறது வந்து முடிஞ்சு. அடுத்த மையப்போக்கு அளவு என்னன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா இடைநிலையை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ இடைநிலை அப்படின்னு ஒரு கணக்கை வந்து கொடுத்துட்டு அதில் என்ன இடைநிலை கண்டுபிடிங்க அப்படின்னு போட்டு கேட்டாங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா கொடுத்துங்கிற கணக்கை வந்து ஏறு வரிசையிலோ அல்லது இறங்கு வரிசையிலோ ஏதோ ஒரு அமைப்பில் வந்து நம்ம எழுதணும். எழுதுனதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ரெண்டு சம பாகமாக பிரிக்கணும். ரெண்டு சம பாகமாக பிரித்ததுக்கு அப்புறம் மைய நடுவில் வந்து என்ன மதிப்பு இருக்கோ அதுதான் அதனுடைய இடைநிலை அளவுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கணக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு மட்டை பந்தாட்டத்தில் 11 வீரர்கள் எடுத்த ஓட்டங்கள் முறையே 7, 21, 45, 12, 56, 35, 25, 0, 58, 66, 29 எனில் அவற்றின் இடைநிலை அளவு என்னன்னு கேட்குறாங்க. நான் ஃபஸ்ட்டு கணக்கு இடைநிலை கண்டுபிடிக்கிறேன்னாக்கா ஏறு வரிசையிலே நான் எழுதணுமா? இப்போ கொடுத்துங்கிற கணக்கு வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னாக்கா ஏறு வரிசையிலே எழுதிக்கிறேன். ஏறு வரிசையில்னாக்கா சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு கொண்டு போகணும். அடுத்தது என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா ரெண்டு சம பாகமாக பிரிக்கணும். இப்போ கொடுத்துங்கிற நம்பர்ஸ் எத்தனை கொடுத்துங்கிறாங்க? 2, 4, 6, 8, 10, 11, 11 நம்பர் இருக்குது. ஓகேவா? அந்த 11 நம்பர் அப்படின்னாக்கா ரெண்டு சம பாகமாக பிரிக்கணும் அப்படின்னாக்கா இடது பக்கமாக 5 நம்பரும் வலது பக்கமாக 5 நம்பரும், வலது பக்கமும் 5 நம்பர் இருக்குது, இடது பக்கமும் 5 நம்பர் இருக்குது. அந்த மாதிரி நான் சம பாகமாக பிரிச்சிட்டேன். பிரித்ததுக்கு அப்புறம் நடுவில் எனக்கு என்ன நம்பர் மீறுதுன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா 29. இந்த 29 தான் கொடுத்துங்கிற கணக்கோட இடைநிலை அளவு. ஓகேங்களா? இப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு, கீழ்காணும் தரவுகளுக்கு இடைநிலை காண்க. 47, 53, 62, 71, 83, 21, 43, 47, 41ன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ நான் இடைநிலை கண்டுபிடிக்கணும்னாக்கா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ஏறு வரிசையில் எழுதணும். நான் ஏறு வரிசையில் எழுதிட்டேன். ஏறு வரிசையில் எழுதுனதுக்கப்புறம் ரெண்டு சமபாகமாக பிரிக்கணுமா? கொடுத்துங்கிற எண்ணோட மதிப்பு வந்து 9ன்றதுனால அப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு வலது பக்கம் 4 நம்பரும் இடது பக்கம் 4 நம்பரும் சரிசமமாக நான் பிரிச்சிட்டேன். பிரித்ததுக்கு அப்புறம் எனக்கு நடுவில் என்ன நம்பர் மட்டும் மீறுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 47ன்ற நம்பர் மட்டும்தான் இருக்குது. அப்போ கொடுத்துங்கிற கணக்குக்கு இடைநிலை அளவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 47. நெக்ஸ்ட்டு, கீழ்காணும் தரவுகளுக்கு இடைநிலை காண்க. இடைநிலை அப்படிங்கிறது வந்து அப்போ கொடுத்துங்கிற நம்பரை வந்து நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ஏறு வரிசையில் எழுதணும். நான் ஏறு வரிசையில் எழுதிட்டேன். ஏறு வரிசையில் எழுதுனதுக்கு அப்புறம் வலது பக்கமும் இடது பக்கமும் ரெண்டு சமம் சரி பாகமாக பிரிக்கணுமா? இப்போ n equal to 10ன்றனால வலது பக்கம் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா 4 நம்பராகவும் இடது பக்கம் 4 நம்பராகவும் சரிசமமாக நான் பிரிச்சிட்டேன். பிரித்ததுக்கு அப்புறம் எனக்கு நடுவில் வந்து 2 நம்பர் மீறுது. ஓகேவா? இந்த 2 நம்பர் மீறுது அப்படின்னாக்கா இந்த 2 நம்பரையும் நம்ம கூட்டிக்கணும். கூட்டி 2ஆல் டிவைட் பண்ணிக்கணும். என்னங்கிறது வந்து இரட்டைப்படை என்ன இருந்துச்சு அப்படின்னாக்க நடுவில் நமக்கு 2 நம்பர் மீறும். அந்த 2 நம்பரையும் நம்ம கூட்டி என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா 2ஆல் டிவைட் பண்ணுங்க அப்படின்னாக்கா அதுதான் அதனுடைய இடைநிலை அளவு. ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. 16 17 கூட்டினாங்க அப்படின்னாக்கா 33 டிவைட் பை 2. இதே நம்ம டிவைட் பண்ணுங்க அப்படின்னாக்கா 16.5ன்னு கிடைக்கும். அதுதான் கொடுத்துங்கிற கணக்கோட இடைநிலை அளவு. எண்ணுங்கிறது வந்து ஒற்றைப்படை என்ன இருந்துச்சு அப்படின்னாக்கா சரி பாகமாக பிரித்ததுக்கப்புறம் நடுவில் ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் மீறும். அதுதான் அதனுடைய இடைநிலை அளவு. சப்போஸ் என்னுடைய கணக்கு வந்து எண்ணுங்கிறது வந்து ஒரு இரட்டைப்படை எண்ணாக இருந்துச்சு அப்படின்னாக்க சரி பாகமாக பிரித்ததுக்கு அப்புறம் எனக்கு 2 நம்பர் இருக்கும். அந்த 2 நம்பரையுமே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா கூட்டி 2ஆல் டிவைட் பண்ணுங்க அப்படின்னாக்கா அதுதான் அதனுடைய இடைநிலை அளவு. நெக்ஸ்ட்டு முகடு பற்றி பார்க்கலாம். நம்ம சராசரி பற்றி பார்த்துட்டுங்க, இடைநிலை அளவு பற்றி பார்த்துட்டுங்க. இப்போ நம்ம முகடு பற்றி பார்க்கலாம். முகடு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னாக்கா கொடுத்துனுங்கிற வேல்யூஸில் எந்த வேல்யூ வந்து அதிக முறை ரிப்பீட் ஆகிருக்கோ அதுதான் அதனுடைய முகடுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சப்போஸ் என்னுடைய கணக்குக்கு ஒரே ஒரு நம்பர் மட்டும் முகடாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அது ஒற்றை முகட்டு பரவல்னு சொல்லுவாங்க. 2 முகடு இருந்துச்சு அப்படின்னாக்கா அது இரட்டை முகட்டு பரவல். 3 முகடு இருந்துச்சு அப்படின்னாக்கா அது மும்முகட்டு பரவல். 3 முகடுகளுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னாக்கா அது பன்முகட்டு பரவல்னு சொல்லுவாங்க. இப்போ கணக்கு பார்க்கலாம். பின்வரும் எண்களுக்கு முகடு காண்க அப்படின்னு கொடுத்துங்கிறாங்க. இப்போ என்ன கணக்கு கொடுத்துங்கிறாங்க? 17, 18, 20, 20, 21, 21, 22, 22. இந்த கொடுத்துங்கிற கணக்கில் வந்து 20ன்ற நம்பர் வந்து 2 டைம்ஸ் ரிப்பீட் ஆயிருக்கு. 21ன்ற நம்பரும் 2 டைம்ஸ் ரிப்பீட் ஆயிருக்கு. 22ன்ற நம்பரும் 2 டைம்ஸ் ரிப்பீட் ஆயிருக்கு அப்படின்னாக்கா கொடுத்துங்கிற கணக்குக்கு இது மூணுமே முகடு. ஓகேவா? 20, 21, 22 இது மூணுமே என்ன அப்படின்னாக்கா முகடு. இது வந்து எத்தனை முகட்டு பரவல்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இருமுகட்டு பரவல். ஓகேங்களா? ஏன்னா 2 டைம்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிருக்கிறனால இது 2 டைம்ஸ் இல்லை, எத்தனை முகடு இருக்குது? இப்போ கொடுத்துங்கிற கணக்கு வந்து 3 முகடு வந்து இருக்கிறனால இது மும்முகட்டு பரவல்னு சொல்லுவாங்க. 20, 21, 22 அப்படின்னு சொல்லிட்டு 3 முகடு இருக்கிறனால இது மும்முகட்டு பரவல். நெக்ஸ்ட்டு பின்வரும் எண்களுக்கு முகடு காண்க. ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். 8, 9, 9, 6, 7, 2, 3, 1. இந்த கணக்கில் வந்து எனக்கு 9ன்ற நம்பர் மட்டும்தான் 2 டைம்ஸ் ரிப்பீட் ஆகிருக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த கொடுத்துங்கிற கணக்குக்கு வந்து 9ங்கிறது தான் முகடு. ஒரே ஒரு முகடு மட்டும் இருக்கிறனால இது ஒற்றை முகட்டு பரவல்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு 2, 3, 4, 5, 6, 7, 9. இந்த கணக்கில் எந்த ஒரு நம்பருமே ரிப்பீட் ஆகலை. அப்போ ரிப்பீட் ஆகலை அப்படின்னாக்கா அந்த கணக்குக்கு முகடையே இருக்காது. அப்போ செகண்ட் கணக்குக்கு முகடுங்கிறது வந்து இல்லை. தேர்டு கணக்கு பாருங்கள். 7, 7, 5, 4, 3, 3, 2, 1. இந்த கொடுத்துங்கிற கணக்கில் 7ங்கிற நம்பர் 2 டைம்ஸ் ரிப்பீட் ஆகிருக்கு, 3ங்கிற நம்பர் 2 டைம்ஸ் ரிப்பீட் ஆகிருக்கு. அப்போ இந்த கணக்குக்கு முகடு வந்து 7, 3, 2 நம்பர் வந்து முகடாக இருக்கிறனால இது இருமுகட்டு பரவல்னு சொல்லுவாங்க.
ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஸ்டின் வந்து டெட்டில் கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை நல்லா அனலைஸ் பண்ணுங்கள். ஒரு பரவலின் சராசரி மற்றும் முகடு முறையே 66 மற்றும் 60 ஆகும். இடைநிலை அளவு என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இந்த கணக்கில் வந்து முகடு பற்றி கொடுத்துருக்குறாங்க, சராசரி பற்றி கொடுத்துருக்காங்க, இடைநிலை அளவு என்னன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி மூணுமே ஏதாவது ஒன்று கேட்டாங்க அப்படின்னாக்கா அதுக்கான ஃபார்முலா வந்து முகடு ஈக்குவல் டு 3 டைம்ஸ் இடைநிலை மைனஸ் 2 டைம்ஸ் சராசரி. இப்போ முகடு வேல்யூ வந்து 60ன்னு கொடுத்துருக்காங்க. 3 டைம்ஸ் இடைநிலை அப்படியே வச்சுக்கலாம், மைனஸ் 2 இன்ட்டு சராசரியோட மதிப்பு வந்து 66ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா 66 ரெண்டால் மல்டிபிள் பண்ணால் நமக்கு 132ன்னு கிடைக்கும். இதில் 3 டைம்ஸ் இடைநிலை வந்து எனக்கு தெரியாது, அதனால் இதை அப்படியே வச்சுக்கிறேன். 60 வந்து அப்படியே வச்சுக்கிறேன். இங்கே மைனஸ் 132 இருக்கக்கூடியது சமக்குறிக்கு அந்த பக்கம் வச்சு அப்படின்னாக்கா ப்ளஸ்ஸாக மாறும். அதனால் ப்ளஸ் 132. 60 132 கூட்டினாங்க அப்படின்னாக்கா 192ன்னு கிடைக்கும். இங்கே 3ங்கிறது வந்து மல்டிபிளாக இருக்கக்கூடியது சமக்குறிக்கு எந்த பக்கம் வச்சு அப்படின்னாக்கா டிவைடாக மாறும். இப்போ கேன்சல் பண்ணுங்க அப்படின்னாக்கா 3 ஒரு 3 64 3 192. இப்போ கேன்சல் பண்ணால் எனக்கு என்ன கிடைக்குது? 64ன்னு கிடைக்குது.